தர்மயுத்தம் நடத்தப்போவதாக கூறிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய ஆட்சியில் ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அதனால் விரைவில் அனைத்து மாவட்டத்திலும் ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதாகவும் குறிப்பிடுகிறார். இன்னொரு புறம் பேச்சுவார்த்தை குழுவை கலைத்துவிட்டு இரண்டு அணிகள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றாலும் தற்பொழுது தினகரனை எதிர்த்து கொண்டிருந்தவர் அதிலிருந்து மாறி முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்ப்பதில் குறியாயிருப்பதன் நோக்கம் என்ன என்றும், நேற்று அவரை தாக்குவதாக மர்ம நபர் ஒருவர் வந்ததாக குறிப்பிடப்பட்ட செய்தி அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்புக்கான ஒரு அறிகுறியா என்றும் பல கேள்விகள் நம்மிடையே இருக்கின்றன. இன்றைய செய்தி நிகழ்ச்சியில் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக ஊடகவியலாளர் கோமல் அன்பரசன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
வணக்கம்.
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 ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய தற்போதைய நகர்வு எதை நோக்கி போகிறது? இவ்வளவு நாள் வந்து சசிகலா குடும்பத்தினர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இப்பொழுது ஆட்சியில் ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அமைச்சர்கள் பேசுவதெல்லாம் வந்து மக்களிடம் விரோதத்தை சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதற்காக ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார். இது குறித்து உங்களுடைய கருத்து?
திரு ஓ பன்னீர்செல்வத்தை அவர்களை பொறுத்த மட்டும் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கடந்த காலங்களில் உருவாச்சு. அந்த வாய்ப்புகள் இப்போது அவரே நேற்று சொல்லியிருக்கிறது மாதிரி நாங்கள் தான் முறைப்படி அலுவலகத்து கட்சி அலுவலகத்திற்கு செல்ல முடியும். ஏன்னா அவைத்தலைவர் எங்கள்கிட்ட இருக்கார், நான் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளாளர், நாங்கள் தான் செல்ல முடியும் அப்படிங்கிற சொல்லியிருக்கார். இப்படியான வாய்ப்புகள் அவருக்கு முன்னாடி நிறைய இந்த தொண்டர்களை பார்க்குறது, கட்சி அலுவலகத்திற்கு போகிறது, இந்த வாய்ப்புகள் எல்லாவற்றையும் அவர் தவற விட்டு விட்டார். தவற விட்டு விட்டதனோட விளைவு இன்றைக்கு அவர் ஒரு அந்த மூன்று பிரி பிரிவுகளிலே ஒரு பெரிய சக்தியாக அவரால் எழுந்திருக்க முடியவில்லை. அப்போ எழுந்திருக்க முடியலைன்னா என்னென்னா, இவங்களோட போய் சேருவதற்கான வாய்ப்புகள் முற்றிலுமாக குறைந்து போய்விட்ட நிலையில் அவருடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக இப்படியான ஒரு நகர்வை அவர் எடுத்திருக்கிறார். இதை தவிர அவருக்கு முன்னால் வேறு வழிகள் இருப்பதாகவும் தெரியவில்லை. அதிமுகவோட எந்த அணியிலும் சேர முடியாது என்று சொல்கிற பட்சத்தில் அவரிடம் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அவர் தொடர்ந்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக இப்படியான ஒரு நகர்வை, கிட்டத்தட்ட ஒரு தனி கட்சி மாதிரியான ஒரு ஒரு நகர்வை அவர் முன்னெடுத்திருக்கிறார். அப்படித்தான் நான் அதை பார்க்கிறேன்.
அதாவது அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு டிடிவி தினகரன் அவர்கள் செல்வார் என்றும் அதற்காக வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அவர் போக போகிறார் என்று, காவல்துறை எங்க பாதுகாப்பு கொடுத்ததெல்லாம் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் வந்து டிடிவி தினகரன் அவர்களே வந்து குறிப்பிட்டார்.
பெரிய பாதுகாப்பு வளையங்களாம்
ஆனால் இப்பொழுது இவர் குறிப்பிடுகிறார், நான் அங்கு செல்வதற்கு எங்களுக்கு தான் தார்மீக உரிமை இருக்கிறது. அது வந்து எப்ப பொருந்தும் என்றால் அதிமுக என்ற ஒரு அணி இருக்கும் பொழுது அவர் குறிப்பிடக்கூடிய அந்த பொருளாளர் இந்த விதிகளின் அடிப்படையில் அது பொருந்தலாம். ஆனால் இப்ப அதிமுக அம்மா அணி, அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணி என்று தானே இருக்கிறது. இது
இல்லை, இப்போவும் அவர் முயற்சி பண்ணலாம் முயற்சி பண்ணலாம். நான் இவ்வளோ நாளாக ஏன் அதை அவர் செய்யலை?
இப்போ வேறு ஏதோ ஒன்று பின்னணியில் வேறு எதையோ ஒன்றை அவர் எதிர்பார்த்து காத்திருந்திருக்கிறார். அந்த எதிர்பார்ப்புக்கான பணிகளை அவர் முழுமையாக செய்தாரா என்று தெரியவில்லை. இப்போ நீங்கள் அதான் நம்மளே சொன்னது மாதிரி ஒன்று கட்சி அலுவலகத்திற்கு சென்று கட்சி பணிகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வதுங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கலாம், அல்லது தமிழகம் முழுவதும் இருக்கிற தொண்டர்களை சந்தித்து அவர் அவரே நீங்கள் மொ தொடக்கத்தில் சொன்னது மாதிரி இது ஒரு தர்ம யுத்தம் நான் ஆரம்பிச்சிருக்கேன், என் பின்னாடி எல்லாரும் வாங்க. ஏன்னா தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் பெரிய அளவிற்கு தொண்டர்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்கிறதா தோன்றுச்சு. ஆனால் இப்போ இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்களோட சிட்டிங் எம்எல்ஏஸோட ஆதரவை பெறுவதற்கு அவர் பெரிய அளவில் அவங்களோட நம்பிக்கையை பெறுவதற்கு தவறிவிட்டார். அதை தொடர்ச்சியாக அவர் தொண்டர்களை நோக்கி நகர்ந்திருக்கலாம், தொண்டர்களை நோக்கி நகரலை. தொண்டர்களை நோக்கி நகராமல் சென்னையிலேயே இருந்துட்டு அப்புறம் இடையில ஏதோ ரெண்டு ஒரு ஊர்களில் மட்டும் ஒரு பொதுக்கூட்டங்களோ இல்லை அது மாதிரியான அவங்க உள்ளரங்க கூட்டங்களை நடத்தினார். அப்போ அதெல்லாம் செய்யாமல் இப்போது செய்கிறது அப்படிங்கிறது வந்து அதான் அவர் கிட்டத்தட்ட அந்த இணைப்பு முயற்சி இல்லை கட்சியை தாம் கைப்பற்றுவோம் இந்த மாதிரியான நம்பிக்கைகளெல்லாம் இழந்துட்டு தான் இந்த வேறு வழி இல்லாமல் இந்த முடிவை எடுத்திருக்கிறாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன், பார்க்குறேன்.
இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது அம்மாவுடைய ஆட்சி என்று வாய்க்கு வாய் அவர்கள் வந்து குறிப்பிடக்கூடிய ஒரு வாய் வார்த்தையில் அதுதான் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் அவர்கள் குறிப்பிடக்கூடியது இந்த ஆட்சி கவிழ்வதற்கோ அல்லது கலைப்பதற்கோ நாங்கள் ஒருபோதும் காரணமாக இருக்க மாட்டோம் என்பது கடந்த காலங்களில் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இப்போது வந்து இந்த ஆட்சிக்கு எதிராக எது அம்மா ஆட்சி என்று அவர் வாயால் குறிப்பிட்டாரோ அதே ஆட்சிக்கு எதிராகத்தான் இப்பொழுது ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவித்திருக்கிறார்.
அதே ஆட்சியை ஊழல் ஆட்சின்னு சொல்கிறாரு.
ஊழல் ஆட்சி என்று குறிப்பிடுகிறார். அதை எப்படி எடுத்துக்கொள்வது?
ஏன்னா அம்மா ஆட்சியே அவங்க அரசாங்கத்துலையுமே ஊழல் இல்லாத அரசாங்கம்னு சொல்ல முடியாது. இப்போ அதோட தொடர்ச்சியாக தான் நம்ம அம்மாவோட ஆட்சி அப்படின்னு அவங்க சொல்கிறப்ப அது ஊழல், அதோட தொடர்ச்சியாக ஊழல் இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கும். ரெண்டாவது இப்போது குறிப்பிட்டு சொல்லணும்னா விஜயபாஸ்கர், அமைச்சர் விஜயபாஸ்கர் விவகாரம். இந்த விவகாரத்தில் தொடர்ச்சியாக அவர் மேலே அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதற்கான ஆதாரங்களாவோ மற்ற வருமான வரித்துறை மற்ற விஷயங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது ஒரு குறைந்தபட்ச தார்மீக அடிப்படையிலாவது விஜயபாஸ்கர் தன்னுடைய பதவியிலிருந்து விலகி, அவர் அப்போ குற்றமற்றவர் நிரூபிக்கிட்டார். அவர் சொல்கிறாரு, நான் குற்றமற்றவர் நிரூபித்து இந்த இதுலேருந்து வெளியில் வருவேன் அப்படிங்கிறார். அப்போ நிரூபித்த பிறகாவது அவர் அமைச்சரவையில் தொடர்வது என்பதுதான் ஒரு குறைந்தபட்ச தார்மீகமாக இருக்கும். இவ்வளோ குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறப்ப, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறப்ப, இப்போ ரெண்டு ஒரு தினங்களுக்கு முன்பு அவர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படக்கூடலாம் அப்படிங்கிற மாதிரியான, ஏன்னா இது இது ஒரு பெரிய அவமானகரமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஒரு அமைச்சராக இருந்து, சிட்டிங் அமைச்சராக இருந்து அவர் வந்து ஒரு கைது செய்கிறாங்கங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஏற்படுகிற அவமானமாக தான் இருக்கும். அப்படித்தான் நம்ம அதை பார்க்கணும். அப்போ அவராவது குறைஞ்சபட்சம் அந்த பதவியிலிருந்து விலகி தன்னை நிரூபித்து விட்டு பிறகு வருவது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது. அப்போ இதெல்லாம் செய்யலை, இந்த ஆட்சி வந்து அம்மாவோட லெகசி அந்த அந்த அடி ஒட்டி வருது, அப்போ இது ஊழல் ஆச்சான்னு சொன்னால் நான் சொல்கிறேன் அதில் பன்னீர்செல்வத்துக்கும் பங்கு இருக்குங்கிறேன். பன்னீர்செல்வம் அதை சொல்வதற்கான இப்போ இன்றைக்கி அரசியலுக்காக அவர் சொல்லலாம், ஆனால் அவருக்கு என்ன அதில் இப்போ சொல்வதுக்கு தார்மீகம் எப்படி இருக்க முடியும்?
ஆனால் அவர் குறிப்பிடுகிறார், சேகர் ரெட்டியுடன் நான் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டதற்காக வந்து என் மீது வந்து வழக்கு தொடர்ந்தாலும் நான் வந்து சந்திக்க தயாராக இருக்கிறேன், ரெண்டு பேரும் திருப்பதியில சந்திச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றதை எப்படி எடுத்துக்கொள்வது?
இல்லை, அதுதான் நான் இப்போ மொ முதல்ல இதுக்கு முன்னாடி நான் சொன்னது. அம்மாவோட ஆட்சி இல்லை அதிமுக ஆட்சி தொடர்ச்சி, அதில் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் முக்கியமான பங்கு இருந்தது. அவர் முதலமைச்சராக இருந்தார், அமைச்சராக இருந்தார். அவர் மீதும் இப்படி வெளிப்படையாக வராவிட்டாலும் அவர் மீதும் நிறைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த காலத்தில் நிறைய குற்றச்சாட்டுகள் உண்டு, அவர் குடும்பத்தார் மீது குற்றச்சாட்டுகள் உண்டு. அப்படி இருக்கிறப்ப அவருக்கு இதை சொல்வதற்கான தார்மீகம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, சேகர் ரெட்டிக்கும் அவருக்குமான தொடர்பு, சேகர் ரெட்டிக்கும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார், அப்புறம் அவங்க போயஸ் கார்டனில் சசிகலா அம்மையார், இவங்க அவங்க குடும்பத்திற்குமான தொடர்பு, அதே மாதிரி ராம்மோகன் ராவ் முன்னாள் தலைமை செயலாளர், ஓ பன்னீர்செல்வத்துக்கு இடையிலான தொடர்புங்கிறது வந்து நம்ம வந்து இதில் ஒன்றும் ரகசியமோ அவர் சொல்கிறது மாதிரி நான் அங்கே போய் ஒரு படம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது மாதிரி மக்கள் அப்போ எவ்வளோ பெரிய முட்டாள்னு இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே ஏதோ யதார்த்தமாக அங்கே சந்தித்து படம் எடுத்தவங்க மாதிரி இருக்காது அந்த படம். மொத்த ஏற்பாடுகளையும் செய்து ஓ பன்னீர்செல்வத்தை வழி நடத்தி அந்த தரிசனத்துக்கு வழி நடத்தி அவர் சேகர் ரெட்டி எடுத்துகிட்டு போகிறது மாதிரியான படங்கள் தான் அந்த நேரத்தில் வெளியானது. என்னோட நினைவு சரியாக இருக்குமானா அது மாதிரி தான் அந்த படங்கள் வெளியாச்சு. இந்த சேகர் ரெட்டிக்கும் அதிமுக அரசாங்கத்திற்கும் இல்லை அதிமுக உள்ள முதன்மை இடங்களில் இருந்த அந்த குடும்பங்களுக்கும் இடையிலான தொடர்பு, இல்லை முதன்மை பொறுப்புகளில் இருந்தவர்களுக்கு இடையிலான குடும்பங்களுக்கான தொடர்புங்கிறது எல்லாருக்கும் தெரியும், வெட்ட வெளிச்சமான ஒரு விஷயம். அதை வந்து அது ஒன்றும் ரகசியமோ இல்லை வந்து நான் அப்படி இல்லவே இல்லை சும்மா ஒரு படம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது வேணால் சும்மா சொல்லலாமே தவிர, அரசியலுக்கு சொல்லலாமே தவிர அதை நம்புவதற்கு மக்கள் தயாராக இருப்பார்களா என்று தெரியவில்லை.
இந்த கேள்வியை தான் வந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் எழுப்புகிறார். அவர் எப்படி எழுப்புகிறார் என்றால், யார் வந்து திருப்பதி தேவஸ்தான உறுப்பினர் பதவி வந்து சேகர் ரெட்டி அவர்களுக்கு வாங்கி கொடுத்தது, எப்போது வந்து சேகர் ரெட்டி வந்து இந்த அதிமுகவிற்குள் உள்ளே வருகிறார், ஒப்பந்தங்கள் எல்லாம் எப்போது அவருக்கு கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத அவர் அதை ஒரு கேள்வியா ஊடகங்கள் முன்னாடி வச்சு இதை போய் நீங்க அங்க கேளுங்க அப்படின்னு சொல்கிறார். ஒரு பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் அவர் என்னை வந்து யதார்த்தமா பார்க்க வந்தாரு, அதனாலதான் நான் புகைப்படம் எடுத்துக்கொண்டேன் என்று பொதுப்பணித்துறையை நிர்வகித்த ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்றதை எப்படி எடுத்துக்கொள்வது?
இல்லை, அதை தான் நான் சொல்ல வரேன். இவங்க மக்களை என்ன நினைக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களை என்ன நினைக்கிறாங்க, ஊடகங்களை என்ன நினைக்கிறாங்க, எதுவும் புரியல நமக்கு.
இப்போ இது வெட்ட வெளிச்சமான உறவு, அவங்களுக்கும் சேகர் ரெட்டிக்கும் ஆளுங்கட்சிக்குமான இல்லை ஆளுங்கட்சி தலைமையில் இருந்த முக்கியமான பொறுப்புகளில் இருந்தவர்களும், குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம், ஜெயலலிதா அம்மையார், சசிகலா அம்மையார், அவங்க குடும்பம், முன்னாள் தலைமை செயலர் ராம்மோகன் ராவ், இவங்க எல்லாருக்குமான அந்த அந்த தொடர்பு, இப்போ விஜயபாஸ்கர், இவங்களுக்குமான தொடர்பு எல்லாமே வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சது. அதை வந்து நான் ஒரு படம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி போகிற போக்கில் கடந்துட்டு போகிறதுங்கிறது வந்து அது எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு தெரியல. இன்னொன்று சி வி சண்முகம் சொன்னது, சி வி சண்முகம் மட்டும் இல்லைங்க, உதயகுமாராக இருக்கட்டும், இல்லை ம செல்லூர் ராஜா இருக்கட்டும், இப்படி நிறைய அதிமுகவோட அமைச்சர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. எந்த அணியில் நம்ம நீடிக்கிறது? ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒன்று பேசுகிறாங்க, ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஒன்று பேசுகிறாங்க. அப்போது நீங்கள் சசிகலா அம்மையார் அவங்க ஆதரித்தப்ப நடந்த விஷயம், இப்போ இதே சி வி சண்முகம் எவ்வளவு அக்ரெசிவாக ஆதரித்தார், எப்படி பேசினார், அப்போ அதோட தொடர்ச்சியாக அடுத்த நாள் எப்படி அவங்க மாற்றி பேசினாங்க, இந்த உதயகுமார் என்ன சொன்னார், இப்போ ஒரு ஒருத்தருமே என்ன செய்கிறது அப்படிங்கிற தொண்டர்களுக்கு இருக்கிற குழப்பம் ஒரு பக்கம், அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கிற ஒரு குழப்பம் ஒரு பக்கம்னா, இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அமைச்சர்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே எந்த பக்கம் நம்ம நின்னா நிலைச்சிருக்க முடியும், இல்லை எந்த அணி வந்து நிலைச்சி இருக்கும், கட்சி வந்து மொத்தமாக கைப்பற்றும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லாதனால எதையோ ஒன்று அந்தந்த நேரத்துக்கு அவங்கவுங்க ஊடக வெளிச்சம் பெறுவதற்காகவோ இல்லை வேற தன்னை நான் இருக்கேன் அப்படின்னு நிலைநிறுத்திக்குவதற்காக ஜெயக்குமார் செஞ்சிட்டு இருக்காரு பாருங்க, அதை மாதிரியான வேலைகளை தொடர்ச்சியாக இவங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
இதைத்தான் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் குறிப்பிடுகிறார். ஒரு நூற்றி இருபத்தி நான்கு எம்எல்ஏக்களும் ஒரு நாலாயிரத்தி சொச்சம் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகளும் தான் தற்பொழுது வந்து சசிகலா தரப்பின் பக்கம் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் டிடிவி தினகரன் அவர்கள் துணை பொதுச் செயலாளரை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது செல்லவும் செல்லாது அப்படிங்கிறத அவர் குறிப்பிட குறிப்பிடுகிறார். ஒன்றரை கோடி தொண்டர்கள் எங்கள் பக்கம்தான் நிற்கிறார்கள், எங்கள் பின்னால் தான் அவர்கள் வருவார்கள்னு எந்த ஆணித்தரமா அவர் சொல்றாரு?
அரசியலில் அப்படி சொல்லித்தானங்க ஆகணும். சொல்லாமல் எப்படி இவர் இவரோட அணியை எடுத்துகிட்டு போக முடியும்? இப்போ தொண்டர்கள் எல்லாம் எங்கள் பக்கம் இருக்காங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அப்படி சொன்னால் தான் அவரோட அணியை எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் இது வெறுமனே வாய் ஜாலமாக தொண்டர்கள் எல்லாம் அங்கே பின்னாடி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது வந்து தேர்தல் ஆணையத்திட்ட நிரூபிக்க முடியாது. ஒன்று, அதை மட்டுமே சொல்லி அவர் கட்சியை கைப்பற்றலாம்னு நினச்சா அதுவும் நடக்காது. இப்போ நீங்கள் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த எம்எல்ஏ இருக்கிறது, அமைச்சர் இருக்கிறது, இதை மாதிரி விஷயங்களை தாண்டி கட்சியோட சட்டத்திட்ட விதிகள் படி பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், கட்சியோட நிர்வாகிகள் எந்த பக்கம் அதிகமாக இருக்காங்களோ, பொதுக்குழு உறுப்பு பொதுக்குழு அப்படிங்கிறதுல இது அதில் வந்து யாருக்கு அதிக பெரும்பான்மை இருக்கிறது, யாருக்கு அதிக ஆதரவு இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே அந்த கட்சியோட சின்னத்தையோ கட்சி கட்சிக்கான அங்கீகாரத்தையோ தேர்தல் ஆணையம் வழங்கும். இதுதான் கடந்த காலங்களில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையத்துடைய முடிவுகளுக்கெல்லாம் இப்போ வேணா இது உடனடியாக தேர்தல் இல்லைங்கிறனால இது ஒரு தாமதமான முடிவாக போய்கிட்டு இருக்க தவிர முடிவெடுக்காமல் தாமதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை உண்மையிலே தேர்தல் ஆணையம் எந்த முடிவும் எடுத்து விடக்கூடாது என்கிற அளவிற்கு இந்த உள்ளே இருக்கிற அணிகளும் செயல்படுவதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா முன் தேர்தல் ஆணைய வரலாற்றில் இதுக்கு முன்னாடி எப்பவுமே இல்லாத அளவுக்கு லாரி லாரியாக பெரிய பெரிய சரக்குந்துகளில் கொண்டு போய் அந்த ஆவணங்களை அங்கே இறக்குறாங்க. டெல்லியில் தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஒரு நண்பர் சொல்கிறாரு, இது பெரிய தலைவலியாக இருக்குங்க எங்களுக்கு, வந்து குமிஞ்சு கிடக்குங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆவணங்களை கொண்டு போய் அதெல்லாம் அவங்க சரி பார்த்து எப்போ எவ்வளோ நாளில் சரி பார்த்து என்ன முடிவுகளை எடுக்கிறது. இதில் போதா குறைக்கு இவங்க தீபா என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்க அந்த வெறும் விண்ணப்பங்களை மட்டும் வெறும் விண்ணப்பங்களை பூர்த்தி செஞ்சு அது ஏற்கனவே இருந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செஞ்சு அவங்க ஒரு பக்கம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இப்போ இது இதில் தேர்தல் ஆணையம் எந்த முடிவு எடுக்கிறதுங்கிறதுல ரொம்ப அவங்களுக்கே ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது தேர்தல் ஆணையம், ரொம்ப சீக்கிரம் முடிவு எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த அணிகளே செயல்படுறதாகவும் பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி நான் முதல்ல சொன்னது மாதிரி நீங்கள் அந்த கட்சியோட அதிமுக அஇஅதிமுகங்கிற கட்சியோட சட்டத்திட்ட விதிகள் படி பொதுக்குழு, அந்த பொதுக்குழுவோட ஆதரவு, பொதுக்குழு உறுப்பினர்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் முடிவு எடுக்க முடியும். அதுலேயும் இன்னொரு சிக்கல் இப்போ என்ன வந்திருக்குன்னா, ஏற்கனவே டிடிவி தினகரனுக்கு ஆதரவு தெரிவித்து இப்போ பேசுகிற அமைச்சர்கள் ஜெயக்குமாராக இருக்கட்டும், இல்லை உதயகுமாராக இருக்கட்டும், மற்றவங்க வந்து அவங்களுக்கு டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக, சசிகலாவுக்கு ஆதரவாக அஃபிடவிட் அந்த வாக்கு மூலங்களை பதிவு செஞ்சுருக்காங்க. இவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. அது தேர்தல் ஆணையத்தில் இருக்குது. இப்போது கொடுத்ததுக்கு நேர் மாறாக இவங்க இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதில் திரும்பவும் குழப்பம், திரும்பவும் சிக்கல்கள் நீடிப்பதற்கு, கட்சி யார் கையில் போகும் என்கிற அந்த சிக்கல் வந்து தொடர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஆனால் இவர் குறிப்பிட்டது மாதிரி தொண்டர்கள் தான் பக்கம்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதோ, இல்லைன்னா கூவத்தூரில் வந்து பணம் கொடுக்கப்பட்டு தான் அந்த எம்எல்ஏக்கெல்லாம் இந்த பக்கம் சொல்றாரு. ஏன்னா முத நாள் வந்து எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் சொல்றாரு, இப்போது பெங்களூரில் நடைபெற்ற வருமான தரு வரித்துறை சோதனை ஏன் வந்து கூவத்தூர்ல நடைபெறலன்னு முதல் நாள் அவர் கேள்வி கேட்கிறாரு. அடுத்த நாள் அதே கேள்வியை ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அதே கேள்வியை எழுப்புகிறார். அப்படிங்கும் பொழுது பணம் மட்டும்தான் இங்கே பிரச்சனையா இருந்துச்சா அப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தன் பக்கம் தொண்டர்களை இழுப்பதற்கு அப்படின்னு ஒரு கேள்வியும் அவர் வாதத்திலிருந்தே வருது இல்லையா?
தொண்டர்களை இழுப்பதற்கு பணம் தேவையில்லை. நீங்கள் எம்எல்ஏக்களை, சட்டப்பேரவை உறுப்பினர்களை இப்போ இழுப்பதற்கு பணம் ஒரு முக்கியமான காரணமாக காரணியாக இருந்ததுங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
எம்எல்ஏக்களை இழுப்பதற்கு
அதில் ஒன்றும் மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அதில் இன்னொரு விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஓ பன்னீர்செல்வமும் பணம் கொடுத்தார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்ம அந்த இடையில வந்து தொலைக்காட்சிகளில் மற்றதெல்லாம் செய்திகளில் ஊடகங்களில் வெளியாச்சு. அப்போ அதற்கு என்ன பதில் ஓ பன்னீர்செல்வம் என்ன பதில் வச்சுருக்காரு? ஒன்று. ரெண்டாவது, பணம் தான் பிரச்சனைன்னா ஓபிஎஸ் கிட்ட பணம் இல்லையா? இப்போ நீங்கள் அதை அதை செஞ்சு அவர் இப்போ கூப்பிடணும்னு நினச்சிருந்தா கூப்பிட்டுருக்கலாமா? அதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு ஒரு தயக்கம், அது ஏதோ ஒரு தயக்கம். என்ன தயக்கம்னா, இந்த அதிமுக தேர்ந்தெடுக்கப்பட்ட இப்போ இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்களில் அறுபது சதவீதத்திற்கு மேலானவர்கள் புதிதாக சட்டப்பேரவை உறுப்பினர்களானவர்கள். அவர்கள் ஓராண்டு கூட அந்த எம்எல்ஏ பதவியை வைக்கல. திரும்ப அவங்களுக்கு அந்த எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமா, கட்சி ஒன்றா இருக்குமா, அப்படியே சீட்டு கிடைச்சாலும் நின்று ஜெயிக்க முடியுமா, இப்படியான நிறைய கேள்விகள் அவங்களுக்கு முன்னால் இருக்குது. இன்னும் நாலு ஆண்டுகள் மிச்சம் இருக்கிற நிலமையில நம்ம ஒருவேளை வேறு ஏதாவது மாற்றி நாம் செய்தால் இல்லை எதிரணிக்கு சென்றால் ஆட்சி கவிழ்ந்து போய்விட்டால் புதிதாக ஒரு தேர்தலை சந்திக்க வேண்டும். இந்த தேர்தலை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. இதுதான் இது இது வந்து ஒரு ஒரு சட்டப்பேரவை உறுப்பினருடைய மனதிலும் இருக்கிற மிகப்பெரிய ஒரு தயக்கம் இல்லை மிகப்பெரிய எண்ணம். இதை தான் வந்து இப்போ வரைக்கும் அன்னைக்கு சசிகலா அம்மையார் தினகரன் அவங்க வந்து தெளிவாக பயன்படுத்திக்கிட்டாங்க. நீங்கள் போனீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் ஆட்சி கவிழ்ந்து போடும், நீங்கள் எம்எல்ஏ இல்லை, இப்படிங்கிற ஒரு அந்த அந்த அச்சத்தை ஊட்டி தான் அவங்கள எதிரணிக்கு பணம் கொடுத்தாங்க, தங்க கட்டி கொடுத்தாங்க, இல்லை இன்னும் என்னென்னலாம் செஞ்சாங்கங்கிறது அது அது வேறு பக்கம். அதை தாண்டி இந்த மாதிரியான ஒரு உணர்வை சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மனதில் ஏற்படுத்தினால தான் அவர்கள் அணி தாவுவதில் பெரிய அளவிற்கு தயக்கம் காட்டினார்கள். இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி தான் ஆட்சி கவிழ்ந்து போகாமல் தக்க வைத்து கொண்டிருக்கிறார். அவரை ச சந்திக்கிற அதிருப்தி எம்எல்ஏக்களாக இருக்கட்டும் மற்றவங்கள்ட்டையும் இதுதான் சொல்கிறாரு, நீங்கள் வந்து போனீங்கன்னா ஆட்சி கவிழ்ந்துடும், முன்னாள் எம்எல்ஏ ஆகிடுவீங்க. அப்போது ஐயோ நம்ம வந்து போனால் ஆட்சி கவிழ்ந்துடும், ஆட்சி கவிழ்ந்துனா நம்ம எம்எல்ஏ இருக்க மாட்டோம், எம்எல்ஏ இல்லைன்னா சம்பாதிக்க முடியாது, அப்போ நம்ம எதுக்கு அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா சட்டப்பேரவை முன்னால் இருக்கிறது. அதே மாதிரி இவர் ஓ ஓ பன்னீர்செல்வமோ திரு ஸ்டாலினோ எழுப்பியிருக்கிற கேள்வியில் நியாயமான கேள்வி தான் அது. அங்கே பெங்களூரில் நடந்த வருமான வரி சோதனை ஏன் இங்கே நடக்கலை, இப்போ இங்கே இங்கே செஞ்சுருக்கணுமா வேண்டாமா, அதை நியாயமான கேள்வி தான் அது.
அதே இடத்துல இன்னொரு கேள்வியும் வருகிறது. அது நியாயம் என்று சொல்லும்போது ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு என்ன அறிக்கை கொடுத்தாருங்கிறது, வருமான வரித்துறையை வைத்து பாஜக இங்கே வந்து ஒரு நாடகம் ஆடுகிறது அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் இல்லையா?
ஏன்னா நீங்கள் அதை நீங்கள் நம்ம இப்போ இந்த ஆளுங்கட்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுனால நான் எதிர்கட்சியை பற்றி நான் எதுவும் சொல்லலை. இதில் வந்து தொடர்ச்சியாக இந்த ஆறு ஏழு மாதங்களாக நடந்துகிற நடந்து கொண்டிருக்கிற இந்த அரசியல் மாற்றங்களில் ஒரு வலுவான எதிர்கட்சியாக எண்பத்தொம்போது எம்எல்ஏக்களோடு இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்களோட ஒரு எதிர்கட்சி அதற்கான பங்களிப்பை திரு ஸ்டாலின் அவர்களும் திரு தி திமுகவும் சரியாக செய்யலை அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லலை, பொதுவான எல்லாரோட கருத்தாகவும் இருக்குது. அந்த கட்சியோட தொண்டர்களே அப்படி தான் வருத்தப்படுறாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ இன்றைக்கி கூவத்தூரில் ரைடு செய்யலையான்னு இத்தனை மாதம் கழித்து சோதனை நடத்தலையான்னு கேட்குற ஸ்டாலின் அன்றைக்கி நேராக போய் இப்போது டெல்லியில் போய் உட்காந்துட்டு இதெல்லாம் நடக்குது, இல்லை வருமான வரித்துறை அதிகாரிகளை பார்த்தோ இல்லை அமைச்சர்களை பார்த்தோ ஏதோ ஒன்று அதுக்கான முயற்சிகளை வலுவாக எடுக்கலையே அவர்.
அதாவது மத்தியில் கொடுக்க வேண்டிய ஆதரவு குடியரசுத் தலைவருக்கு மூன்று பேரும் ஒன்றாக கொடுத்தார்கள். இங்க வந்து சட்டமன்றத்தில் நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது கூட ஓபிஎஸ் தரப்புல இருக்கக்கூடியவர்கள் வந்து வாக்களிக்கவில்லை, புறக்கணித்தார்கள் அப்படிங்கிறத தாண்டி பெரிய அளவில் அவர்களால எந்த எதிர்ப்புமே இல்லை. அதற்கப்புறம் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் போதெல்லாம் என்ன மாதிரியான எதிர்வினைகளை இவர்கள் வந்து ஆற்றினாங்கனாலும் ரொம்ப அமைதியாகத்தான் இருந்தது. இப்படியாக ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் இருந்தவர்கள் இப்பொழுது நேரடியாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஊழல் ஆட்சி என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை தாக்குவதற்கான காரணம் என்ன?
அதுதான் நான் இந்த இந்த விவாதத்தோட தொடக்கத்தில் சொன்னது மாதிரி, இது வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்திருக்கலாம், மீண்டும் நாம் இணைந்து விடுவோம், அல்லது கட்சியோ ஆட்சியோ அதில் முக்கியமான பொறுப்பு நமக்கோ தம்மை சார்ந்தவருக்கோ கிடைத்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை ஓ பன்னீர்செல்வத்திற்கு இதுவரை இருந்திருக்கலாம். இப்போ அந்த நம்பிக்கையிலெல்லாம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவருக்கு கிடைத்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி மொத்தமாக கட்சியும் ஆட்சியும் அவருடைய கட்டுப்பாட்டில் எடுப்பதற்கான நடவடிக்கைகளில் ஒரு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் அதை நோக்கி நகர்ந்து கிட்டத்தட்ட அதில் ஒரு வெற்றியும் பெற்றவராக இன்றைக்கு காட்சியளிக்கிறார். அப்போ இதற்கு மேல் அவரோடு போராடி இல்லை அந்த அணியோடு போராடி, ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த மட்டும் தினகரனுக்கே அவர் சவால் விடுகிற இடத்துல இருக்கிற பொழுது ஓ பன்னீர்செல்வத்தை அவர் எந்த அளவிற்கு எடுத்துக்கொள்வார் என்பது நமக்கு தெரியும். அப்போது இதற்கு மேல் வேறு வழி இல்லை, தன்னுடைய அரசியல் இருப்பை நிலைநிறுத்தி கொள்ள கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து தான் அரசியல் செய்ய வேண்டும் என்கிற மனநிலைக்கு ஓ பன்னீர்செல்வம் வந்து விட்டதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
அவர் குறிப்பிடுவது போன்று பார்த்தால் இன்றைக்கு குடித்தண்ணீர் பிரச்சனை இருக்கிறது. நான் அன்று வந்து முதல்வராக இருக்கும்போது கிருஷ்ணா நதி நதி நீரை கேட்டு இரண்டு டிஎம்சி பெற்றேன் அப்படின்னு குறிப்பிடுறதா இருக்கட்டும், இந்த அரசு அதை கண்டு கொள்ளாமல் விட்டது அப்படிங்கிறது வந்து சரியான ஒன்னா தானே இருக்கு இன்றைக்கு பார்க்கும் பொழுது.
இது இவ்வளோ நாள் இப்போ இன்றைக்கி தான் குடிநீர் பிரச்சனை இருக்கா? மூணு மாதமாக குடிநீர் பிரச்சனை இல்லையா? தொடர்ச்சியாக தானே செ சென்னையிலேயோ இல்லை மற்ற இடங்கள்லையோ குடிநீர், தமிழ்நாடு முழுக்க இந்த ஆண்டு மிகப்பெரிய வறட்சி நிலவுகிறது. வறட்சி மாநிலமாக தமிழ்நாட்டை அறிவிக்க வேண்டும்னு எந்த மாவட்டத்திலும் இந்த மாவட்டத்தில் நல்லா இருக்குது, இந்த மாவட்டம் வர பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லாதபடிக்கு த ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வறட்சியால் மிகப்பெரிய அளவிற்கான பாதிப்பை சந்திச்சிருக்கிறது. அரசாங்கமே நூறு ஆண்டுகளுக்கு மேலே நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கான வறட்சி இது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் என்ன இன்றைக்கி தான் புதுசாக தெரியுதா இவருக்கு? இவ்வளோ நாள் வரைக்கும் தெரியலையா? நம்ம இப்போ அவருக்கு ஆதரவாகவோ எதிராகவோ இது சொல்லணுங்கிறது இல்லை. அவர் அரசியலுக்காக இவ்வளோ நாள் அதற்காக பொறுத்திருந்தவர். அப்படி ஒரு இணைப்போ இல்லை அந்த முயற்சிகளோ இனி பெரிய அளவிற்கு சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்கிற ஒரு நிலைமை வந்த பிறகு அரசியல் செய்துவிட செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரியான ஆயுதங்களை, மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுக்கிறார்.
ஒரு பக்கம் தன்னிடம் இருந்த எம்எல்ஏக்களை அவர் தக்க வைத்து கொண்டாரா அப்படிங்கிறத தாண்டி புதியதாக அவர் பக்கம் யாரும் போகவில்லை என்பதையெல்லாம் தாண்டியும், ஆனால் ஒரு நூற்றி இருபத்தி நான்கு எம்எல்ஏக்களை தன்வசம் வைத்திருக்கிற முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை எப்படி வந்து மத்திய அரசு கையாள்கிறதோ அதே போன்றுதான் வந்து முன்னாள் முதல்வர் அப்படிங்கிற அடிப்படையில் இவரை கையாள்கிறார்களா, இல்லது இவரிடம் அதை நெருக்கம் காண்பிக்க வேண்டிய, இவருக்கு எப்போது வேண்டுமென்றாலும் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, பிரதமரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கும்போது இதுவும் கேள்விக்கு அந்த அளவிற்கான முக்கியத்துவம் எங்கிருந்து வருகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருகிறது இல்லையா?
ஜெயலலிதாவிற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் அந்த இடத்திற்கு பொருத்தமானவராக இருப்பார் அல்லது தங்களுக்கு இணக்கமானவராக இருப்பார் என்று மத்திய அரசாங்கமோ மத்தியில் ஆளுங்கிற கட்சியோ நினைத்தது உண்மை. அதை அதுக்காக தான் அவங்க வந்து சசிகலா சசிகலாவையோ அவங்க குடும்பத்தாரையோ அவர்கள் விரும்பவில்லை. ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். பிரதமர் இங்கே வந்தப்பையும் சரி, இல்லை டெல்லி போய் இவர் பிரதமரை பார்த்த பிறகும் சரி, அப்போது எல்லா சந்திப்புகளிலையும் எல்லா சூழல்களிலுமே ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு ஆதரவான ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர், அவர் மேலே ஒரு மென்மையான அணுகுமுறையை மத்திய அரசாங்கம் தொடர்ச்சியாக அதை தான் கை கடைபிடித்து வந்தாங்க. அதை நம்ம கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது. ஆனால் ஒரு கட்டத்தில் அவருங்க அவங்க எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடியவராக இவர் இல்லை, இல்லை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய ஓ பன்னீர்செல்வத்தால் முடியவில்லை என்கிற பொழுது எல்லா எல்லா கட்சியில் இருக்கிற மற்ற பிரிவுகளும் தங்களுடைய கட்டுப்பாடில். அது நீங்கள் முதலே சொன்னீங்க தெளிவாக, அதாவது மூணு பிரிவினருமே பாஜகவை தான் ஆதரிக்கிறாங்க. ஆனால் மூணு பிரிவும் ஆட்சி கவிழ போகிற ஆட்சி கவிழ விடாமல் கா காப்பாற்றிக்கிறாங்க. அப்போது ஆனால் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறது மாதிரியான ஒரு ஒரு காட்சிகளை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். இது இனிமே இதுவரைக்கும் இருந்தது வேற, இனிமே இது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருவேளை இனிமே இணைப்பு சாத்தியமில்லை, இல்லை அதிமுக தங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பில்லை என்கிற எண்ணம் ஓ பன்னீர்செல்வம் பிரிவினருக்கு வந்துவிட்டால் அவர்கள் நிச்சயமாக ஆட்சி கவிழ்ப்போ இல்லை மற்ற வேலைகளை செய்வார்கள். அப்படி நடக்கிற பொழுது அவர்கள் கூடவே இருக்கிற எம்எல்ஏக்களே அவர்களுக்கு எந்த அளவிற்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஓ பன்னீர்செல்வத்திலிருந்து ஆறு குட்டி வந்து விட்டார், அடுத்தது இன்னும் ஒன்று ஒன்று ரெண்டு எம்எல்ஏக்கள் வரப்போவதாக தகவல்கள் வருகின்றன, அணி மாறப்போவதாக தகவல்கள் வருகின்றன. அதனால் அவங்க எம்எல்ஏவை தக்க வச்சுக்கிறதுக்கும் தொடர்ச்சியாக இயங்குறதுமே கேள்விக்குறியாயிடும். மத்திய அரசாங்கத்தோட ஆதரவும் என்ன, நான் என்ன நினைக்கிறேன்னா இப்போதைக்கு சரி ஓபிஎஸ்க்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, ஆனால் தொடர்ச்சியாக அவரால் சரியாக இயங்க முடியல, தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு போக முடியலன்னு சொன்னால் அவருக்கான இடம் இல்லை, அவங்க அவருக்கு அவருக்கு மத்திய அரசாங்கம் மத்திய ஆளுங்கட்சி வழங்குகிற ஆதரவு என்பது கண்டிப்பாக கேள்விக்குறியாயிடும்.
நேற்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தாக்க வந்ததாக அந்த சோழராஜன் என்பவர் மீது கூறப்பட்டதும், அப்புறம் விசாரணைக்கு அப்புறம் அவரை விடுவிக்கப்பட்டதும், இதன் பின்னால் இருக்கக்கூடிய பின்னணி என்ன? குறிப்பாக இதற்கு முன்பு இசட் பிரிவு கொடுக்கப்பட்டதெல்லாம் அந்த தலைவர்களுக்கெல்லாம் எப்படி கொடுக்கப்பட்டது என்றும், அதை நோக்கி இவரும் தனக்கு, ஏன்னா இவர் வந்து தனக்கு உரிய பாதுகாப்பு வழங்கலன்னு இவர் உடனே அந்த சம்பவம் நடந்தோடனே ஒரு பேட்டியில குறிப்பிடுகிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அப்படி என்றால் இதுவும் இசட் பிரிவுக்கான ஒன்றா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நோக்கி நகர்கிறது இல்லையா அந்த சம்பவம்?
அது ஒன்றும் மறுக்கிறதுக்கு இல்லை நம்ம அது மாதிரி.
ம்
ஏன்னா நிறைய தமிழ்நாட்டு அரசியலில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துருக்கோம். பெரிய தலைவர்கள் தங்களுக்கான பாதுகாப்பு வேணுங்கிறப்ப இது மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை அரங்கேற்றி பாதுகாப்பை பெற்றுக்கொள்வார்கள். அப்படியா கூட இருக்கலாம். இல்லை ஒரு ஒரு தொண்டர் ஒரு யதார்த்தமாக நடந்த ஒரு சம்பவமாக கூட இருக்கலாம். நீங்கள் அப்படி உண்மையிலே நடந்திருக்கிற பட்சத்தில் இப்போ நடக்கிறது ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிரான எடப்பாடி பழனிசாமி அரசு, அவருடைய காவல்துறை தான் கையாளுகிறது. அப்போ ஏன் அந்த சம்மந்தப்பட்ட நபரை இன்னும் கைது செஞ்சுருக்கலாம், இல்லை வேறு எதையோ ஒன்று அதில் அவங்க உண்மை இல்லை, அவர்கிட்ட வந்து ஏதோ அந்த நோக்கத்தோடு தான் வந்திருக்காருன்னு சொல்கிறப்ப அதை செஞ்சுருக்கலாம். அப்படி எதுவும் செய்யலை அப்படிங்கிறப்ப அது அந்த தொண்டர் உணர்ச்சி வசப்பட்டு எடுத்த முடிவாக கூட இருக்கலாம். நம்ம இந்த ரெண்டு கோணத்துலேயும் ரெண்டையுமே மறுப்பதற்கில்லை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.